எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருமுதுகுன்றம். விளையாததோர் பரிசில்வது பசு பாச வேதனை உன். விளையாததோர் பரிசில்வது பசு பாச வேதனை உன். தளையாயின தவிர அருள் தலைவன் அது சார்பாம். தளையார்தரு கதிராயிரம் உடைய அவனோடு. களையார்தரு கதிராயிரம் உடைய அவனோடு. முளை மாமதி தவழும் உயர் முதுகுன்றடை ஓமே. முளை மாமதி தவழும் உயர் முதுகுன்றடை ஓமே. சுரர் மாதவர் தொகுகின்னரர் அவரோ தொல்லைவு இல்லா. நரர் ஆன பல்முனிவர் தொழ இருந்தானிடம் நலமார். அரசார்வர அணி பொற்கலன் அவை கொண்டு பல் நாளும். அரசார்வர அணி பொற்கலன் அவை கொண்டு பல் நாளும். முரசார்வரு மணமொய்ம்புடை முதுகுன்றடை ஓமே. ஏ.
முதுகுன்றம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய 3ஆம் 4ஆம் தேவார பாடல்களின் பொருள் இவை. உயிரானது பாசத்தால் கட்டுப்பட்டு துன்பத்தில் ஆழ்தலை மீண்டும் விளையாதவாறு தவிர்க்கும் ஒளிமயமான தலைவனாகிய ஈசன் சார்ந்த இடமாவது ஆயிரம் கதிர்களுடைய சூரியனோடு பிறைச்சந்திரனும் தவழும் திருமுதுகுன்றம் ஆகும். அப்பதியை அடைந்து இறைவனை துதிப்போமாக. தேவர்களும் தவசிகளும் கின்னரர் முதலானோர்களும் மக்கள் பிறவியுடைய பல முனிவர்களும் தொழுமாறு வீற்றிருக்கும் இடமாவது திருமுதுகுன்றம். அது நலம் திகழும் அரசாட்சியை நல்கும் மன்னர்கள் அணிகலன்களை கொண்டு முரசு ஒலி ஆர்க்க வரும் சிறப்புடையது. அங்கு அடைந்து இறைவனை துதிப்போமாக என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.